நண்பர்கள், உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து லைக்குக்காக போடுற பதிவு இல்லை. கொஞ்சம் கவனமாக அந்த வீடியோவை பாருங்கள். ஒரு டாக் வந்து அந்த பின்னாடி இருக்கிற ரெண்டு கால் மேலேயும் யாரோ வாகனம் ஏற்றிட்டு இருக்காங்க. அது தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்களான்னு தெரியல. பாவம், அதால் இப்போ நடக்க முடியல. கொஞ்சம் தேக்கிட்டு தேக்கிட்டு போகுது. பாவம், அது வந்து அதுக்கு சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா வந்து நம்ம ஆளுங்க வந்து மீதி சாப்பாட்டை கீழே கொட்டினாலும் கொட்டுவாங்க. இந்த மாதிரி தெருவில் இருக்கிற டாகுக்கெலாம் போட மாட்டாங்க. ஏன்னா வேஸ்ட்டாக போகிறதே சரி, அவங்களுக்கு தான் போடுவோன்ற எண்ணம் இல்லை. அதால் இப்போ அது சாப்பாட்டுக்கும் கஷ்டப்படுது. கொஞ்சம் லைட்டாக தூறல் போடுற மாதிரி இருக்குது. அது எங்கேயாவது ஒதுக்கலாம் அப்படின்ற மாதிரி வண்டியெலாம் வேறு வருது. அது ஓரமாக இடம் தேடி போகுது. அதால் வாகனத்தில் செல்லுவவங்க கண்டிப்பாக, அது டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் எதிரில் வரவங்க, அது மனுஷனாக இருந்தாலும் விலங்கு யாராக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து இதை கொஞ்சம் இன்னும் வந்து பல தவறு நடக்காமல் இருக்க உறுதுணையாக இருக்கும். அதனால் எல்லோரும் வந்து கவனமாக செல்லுங்க. எல்லோ உயிரும் ஒரு உயிர் தான். அது மனுஷனாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி. அதால் இதே வந்து நீங்கள் ஒரு மனுஷன் மேலே ஏற்றிருந்தா அது எவ்வளோ பெரிய ரிஸ்க்காக இருக்கும் ரெண்டு பேருக்குமே.
என்ன வேணுங்க?
கவனமாக இருங்க. உயிர் எல்லோருக்கும் ரொம்ப முக்கியம்தான். அதால் எல்லோரும் பார்த்து செல்லுங்க. வாழ்க வளமுடன்.